திருக்குறுங்குடி அருள்மிகு அழகிய நம்பிராயர் திருக்கோவிலின் உபய திருக்கோவிலான அருள்மிகு திருமலை நம்பி திருக்கோவிலின் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் நடக்கும் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு மூலவருக்கு சிறப்பாக நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் திருக்குறுங்குடி அருள்மிகு அழகிய நம்பிராயர் கோவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் பெருமாள் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, இருந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி மற்றும் மலைமேல் நம்பி என்று ஐந்து திருக்கோவில்களில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். இதில் திருக்குறுங்குடி ஊருக்கு மேற்கே மகேந்திரகிரி மலைக்கு மேல் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத திருமலை நம்பி நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாருக்கு முக்தி கொடுத்தது மலைமேல் நம்பி. இங்கு ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பக்தர்கள் நம்பியாற்றில் புனித நீராடி பாத யாத்திரையாக நடந்து சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த மலைக்கோவிலில் ஆண்டுதோறும் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தால் தொன்று தொட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு என்பது இருநூத்தி பதிமூன்று லிட்டர் ஆகும். இதற்காக தூய எள் வாங்கி பிற பொருட்கள் கலப்படம் இல்லாமல் மரச்செக்கில் ஆட்டி நல்லெண்ணெய் எடுப்பர். ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவமானது சமீபத்தில் நடந்தது. காலையில் மலைக்கோட்டையில் நடை திறந்து காலை சந்தி பூஜைகள் நடைபெற்று மூலவர் சன்னதி முன் நவகலச பிரதிஷ்டை செய்து புண்ணியாகவாசனம் வருண ஜபம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் நல்லெண்ணெயை தொட்டுக் கொடுக்க மூலவர் மலைமேல் நம்பிக்கு எண்ணெய் காப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐநூறு லிட்டர் பால் மற்றும் பல்வேறு அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக திருமஞ்சனமும் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த மலைமேல் நம்பிக்கு சாற்றுமுறை நடைபெற்றது. நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஜீயர் சுவாமிகளுக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் பக்தர்களுக்கு ஆசிகள் வழங்கினார். அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடம் மற்றும் பக்தர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.